நீங்க ஒரு பிஎஃப் பயனாளரா? அப்போ கட்டாயம் இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும். பிஎஃப் பணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட படிப்புக்காகவோ இல்ல திருமணத்திற்காகவோ இல்ல ஏதாவது ஒரு எமர்ஜென்சி பர்பஸா இருக்கு, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவோ, இல்ல உங்க வீடு புதுசா கட்ட போறீங்க, இல்ல புதுசா ஒரு வீடு வாங்க போறீங்க, இல்ல வீட்டை ரெனோவேட் பண்ண போறீங்க அப்படிங்கிற காரணத்துக்காக பிஎஃப் பணத்தை நீங்க பாதியிலே கிளைம் பண்ணி எடுக்க முடியும். அப்படி பாதியிலே நீங்க கிளைம் பண்ற ஒவ்வொரு காரணங்களுக்குமே நீங்க எவ்வளவு பணம் கிளைம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அப்படி நீங்க உங்களோட வீடு வாங்கணும் அப்படிங்கிற உங்களோட சொந்த வீடு சம்பந்தமான நோக்கங்களுக்காக பிஎஃப் பணத்தை கிளைம் பண்ணும் பட்சத்துல அதுக்கு நீங்க தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு என்ன சொல்லுது, ஒரு பிஎஃப் பயனாளருக்கு இதன் மூலமா என்னென்ன நன்மைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். பிஎஃப் பொறுத்த வரைக்கும் இந்தியால எல்லா சேலரிட் இண்டிவிஜுவலுக்குமே ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட மாத சம்பளத்துல இருந்து உங்களோட பேசிக் பே பிளஸ் அலவன்சஸ் இதெல்லாம் சேர்த்து இதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் உங்ககிட்ட இருந்து பிடிச்சுப்பாங்க. அவங்க எவ்வளவு அமௌண்ட் எடுத்துக்கிறாங்களோ அதே அளவுக்கு உங்களோட எம்ப்ளாயர் தரப்புல இருந்தும் இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இந்த அமௌண்ட்டை மொத்தமா சேர்த்து இபிஎஃப்ஓ வச்சிருப்பாங்க. இதுக்கு வருஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வட்டியாவும் போடுறாங்க. இந்த வட்டி அமௌண்ட் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு கார்பஸ் பில்ட் ஆகிட்டே இருக்கும். இந்த கார்பஸை நீங்க ரிட்டையர் ஆகும்போது மொத்தமா எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு மாசம் மாசம் பென்ஷனா கிடைக்கிறதுக்கா இருக்கட்டும், இல்ல ஒரு லம்சம் அமௌண்ட்டா உங்க கைக்கு வரதா இருக்கட்டும், ரிட்டையர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு இது பெரிய அளவுல உதவி செய்யும். இந்த பிஎஃப் அமௌண்ட் நான் ரிட்டையர் ஆனப்புறம் தான் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. ஒரு சில காரணங்களுக்காக நீங்க இதுல பாதியிலே வித்ட்ரா பண்ண முடியும். முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி நீங்க வந்து ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா உங்களோட டிபெண்டன்ஸ் யாராவது படிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க தான் வந்து படிப்பு செலவு செய்ய போறீங்க அப்படின்னா அதுக்காகவும் பணத்தை கிளைம் பண்ண முடியும். இது இல்லாம உங்களுக்கோ இல்ல உங்களோட டிபெண்டன்ஸ்க்கோ திருமணம் வருது அப்படின்னா திருமணம் செலவுக்காகவும் நீங்க அதை எடுத்துக்க முடியும். இதே மாதிரி யாருக்காச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க செலவு பண்ண வேண்டியது வருது அப்படின்னா அதுக்காகவும் நீங்க கிளைம் பண்ண முடியும். அதே மாதிரி வீடு வாங்க போறீங்க இல்ல வீடு ரெனோவேட் பண்ண போறீங்க மாதிரியான பர்பசஸ்க்கும் தாராளமா நீங்க இதை கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு தேவைகளுக்குமே ஒவ்வொரு த்ரெஷோல்ட லிமிட் வச்சிருப்பாங்க. அந்த லிமிட்டை தாண்டி நீங்க எடுக்க முடியாது. அப்படி நீங்க உங்களோட சொந்த வீடு வாங்கணும் இல்ல சொந்த வீடை கட்டணும் இல்ல வீடை வந்து ரெனோவேட் பண்ணணும் அப்படிங்கிற காரணங்களுக்காக இனிமேல் பிஎஃப் பணத்தை கிளைம் பண்ண போறீங்க அப்படின்னா இபிஎஃப்ஓ வெளியிட்டிருக்க புதிய அறிவிப்பின்படி அதிகபட்சமா நீங்க தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் உங்க பிஎஃப் அமௌண்ட்ல இருந்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப பெரிய நம்பர் தான். ஏன்னா சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப மிகப்பெரிய கனவா இருக்கும். ஸோ சொந்த வீடு கனவை நீங்க அட்டைன் பண்றதுக்கு இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய பணம் தேவைப்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சூழ்நிலையில தான் நீங்க அதிகபட்சமா தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களோட பிஎஃப் பணத்தை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. அது என்னன்னா இதுக்கு முன்னாடி நீங்க குறைஞ்சது அஞ்சு வருஷமாவது பிஎஃப்ல கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கணும். அப்படி கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களோட இந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற தேவைக்காக நீங்க பணத்தை கிளைம் பண்ண முடியும். ஆனா இந்த டைம் ஃப்ரேமை இப்போ கம்மி பண்ணி மூணு வருஷங்கள் அப்படின்னு லிமிட் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க மூணு வருஷம் இபிஎஃப்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணீங்கனாலே தாராளமா இந்த காரணத்துக்காக நீங்க இபிஎஃப் கிளைம் பண்ணிக்க முடியும். இந்த கிளைம் எதுக்கெல்லாம் நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னாலோ இல்ல வீடு கட்டுறீங்க அப்படின்னாலோ இல்ல வீட்டை ரெனோவேட் பண்றீங்க அப்படின்னாலோ இல்ல நீங்க ஆல்ரெடி வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டீங்க, அதுக்கான லோன் போயிட்டு இருக்கு, அந்த இஎம்ஐயை கொஞ்சம் நான் சீக்கிரமா க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு கூட நீங்க பிஎஃப் கிளைம் பண்ணி அந்த இஎம்ஐயை கட்டி முடிக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே அவங்க அலோவ் பண்ணுவாங்க. இதுதான் இபிஎஃப்ஓ கொண்டு வந்திருக்க ஒரு புதிய நடைமுறை. இதுக்கு மக்கள் மத்தியில ஒரு மிக்ஸ்டான ரிவ்யூ தான் கிடைச்சிட்டு இருக்கு. ஒரு சில பேர் இது வந்து நிறைய உதவியா இருக்கும், இஎம்ஐ எல்லாம் எங்களால சீக்கிரம் கட்டி முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேரும் பொருளாதார நிபுணர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நீங்க ஈஸியா கிளைம் பண்ணலாம் அப்படின்னா எல்லாரும் ரொம்ப சுலபமா இதை கிளைம் பண்ணி எடுத்துருவாங்க. ஏடிஎம்லயே நீங்க உங்களோட பிஎஃப் பணத்தை கிளைம் பண்ண முடியும் அப்படிங்கிற நடைமுறைகள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இது எல்லாமே மக்களோட அந்த பினான்சியல் டிசிப்ளினை பாதிக்கும். ஒரு சின்ன சின்ன தேவைகளுக்கும் அவங்க போய் பணத்தை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டே கொஞ்சம் இன்செக்யூர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை ஒருத்தங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு செல்ஃப் டிசிப்ளினோட இதை ஹேண்டில் பண்ணா மட்டும்தான் இது சக்சஸ்ஃபுல்லா முடியும். அது இல்லாம கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் பணத்தை எடுத்து செலவு பண்ற ஒரு நபரா இருந்தாங்க அப்படின்னா அவங்க இதனால பெரிய பின் விளைவுகளை சந்திப்பாங்க அப்படின்னு மிக்சட் ரிவ்யூஸ் தான் கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.